குபேரனுக்கு ஒரு கண்ணு கிடையாதும்பாங்க. நீங்க குபேரனுடைய வடிவம் இருக்கே, மற்ற எல்லா தெய்வங்களுக்கும் ரெண்டு கண்ணும் இருக்கும், குபேரனுக்கு ஒரு கண்ணு தான் உண்டு. ஒரு கண்ணு அவனுக்கு சரியா தெரியாது, ஒரு கண்ணு தான் தெரியும். பெரியவங்க எப்படி வச்சிருக்கிறாங்க பாருங்க. இந்த குபேரனுக்கு ஒரு கண்ணு தான்ப்பா இருக்கு, இன்னொரு கண்ணு இல்லை. அதனாலதான் செல்வம் கூட எவங்கிட்டக்க போனோம் எவங்கிட்ட போக கூடாதுன்னு தராதரம் இல்லாம தகுதியற்றவங்க கையிலெல்லாம் போய் செல்வம் சேர்ந்துருது. அவன் அறகுறையா தான் பாக்குறானா, அதனாலதான் தகுதி இல்லாதவனுக்கெல்லாம் கொடுத்துறான். ராத்திரி வீட்டுக்குள்ள திருடன் பூந்தான், இருக்கிறதெல்லாம் மூட்டை கட்டிட்டு புறப்படுறான், எல்லாரையும் கட்டி போட்டுட்டான். அப்ப அந்த அம்மா சொல்லுது, எப்பா எதிர் வீட்டுக்கு போப்பா, அங்க இதை விட 2 மடங்கு இருக்குதுன்னு. அவன் சொன்னான், அது ஒண்ணும் இல்லை தாயி, முதல்ல அங்கதான் போனேன், அந்த அம்மா தான் சொல்லிச்சு அதை விட இங்கதான் அதிகமா இருக்குதுன்னு, அதான் அனுப்பிச்சுதுன்னு. எவ்வளவு நல்ல மனசு பாருங்க. தான் வீட்டுல கொல்ல போனா கூட எதிர் வீட்டுல. சார், என்னைக்கு கதவுன்னு ஒண்ணு கண்டுபிடிச்சமோ அன்னைக்கே மனுஷனுக்கு பாதுகாப்பு உணர்ச்சி போயிடுச்சுன்னு தானே அர்த்தம். நம்ம எல்லாரும் பத்திரமா நிம்மதியா தூங்கலாம்னு ஒண்ணு இருந்ததுன்னா மனுஷன் வீட்டுக்கு கதவுன்னு ஒண்ணு கண்டுபிடிச்சிருப்பானா? கதவுன்னு ஒண்ணு கண்டுபிடிச்சு அந்த கதவையும் நம்பாம அதுக்கு தாழ்பால்னு ஒண்ணு கண்டுபிடிச்சு அந்த தாழ்பாளையும் நம்பாம அதுக்கு பூட்டுன்னு ஒண்ணு கண்டுபிடிச்சு அந்த பூட்டையும் நம்பாம அதுக்கு பிறகு வாசல்ல காவலுக்கு நாயின்னு ஒண்ணு வச்சு அந்த நாயையும் நம்பாம அப்புறம் காவலுக்கு வாட்ச்மேன்னு ஒண்ணு வச்சு அந்த வாட்ச்மேனையும் நம்பாம சிசிடிவின்னு ஒண்ணு வச்சு அந்த சிசிடிவியையும் நம்பாம இருக்கிற நகையெல்லாம் கொண்டு போய் பேங்க்ல வச்சுட்டு பக்கு பக்குன்னு உக்காந்துட்டு இருக்கிறானே, எங்கேருந்து நாம நிம்மதியா இருக்கோம்? பணமும் வந்து படிப்பும் வந்துருச்சுன்னா எல்லா குழப்பம், சிக்கல், சங்கடம், கவலை எல்லாம் வந்துடும். கவலைப்படாதீங்க. அம்பிகையை வணங்கினால் இந்த இரண்டோடு எந்த விதமான தடுமாற்றமும் இல்லாத ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும். கவலை வர வர முகத்துல களை இல்லாம போயிடும். நீங்க பார்த்தாலே ரொம்ப சோகமா கவலையா, என்ன சார் ரொம்ப டென்ஷனா இருக்கிறீங்க? நீங்க சில பேர் பக்கத்துல உட்காந்துட்டீங்கன்னா போதும், அமைதியா வந்தீங்கன்னா என்ன சார் ஏதாவது பிரச்சனையாம்பா, குண்டா இருந்தா கொலஸ்ட்ரால் இருக்காம்பா, ஒல்லியா இருந்தா சுகர் இருக்கா சார்ம்பா, வளவளன்னு வாய் ஓயாம பேசிட்டு வந்தா ஏன் சார் தொண தொணன்னு பேசிட்டு வரீங்க, கம்முன்னு இருங்கங்களாம். இவன் கம்முன்னு இருக்கிறான்னு சொல்றதுனாலதான் பேசவே ஆரம்பிச்சோம். அப்ப என்ன கேட்டான், ஏதாவது கவலையான்னா. இங்க எப்படி இருந்தாலும் ஏதாவது ஒண்ணுக்காக போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பான். பணமும் வந்து கல்வியும் வந்து விட்டால் தேவையில்லாத தடுமாற்றங்கள் வந்துவிடும். ஆனால் அபிராமியை வணங்குகிறவர்களுக்கு மனதுக்குள் எந்த விதமான கவலையும் இருக்காது, தெய்வ வடிவும் தரும். பார்த்தாலேயே அம்பிகை பக்தர்கள் வழிபாடு செய்கிறவர்கள்னு தெரியும்.
கனம் தரும் பூங்குழலாள் அபிராமியின் கடைக்கண்கள். அன்பர் என்பவர்க்கே கனம் தரும். கனம்னா மரியாதை. கனம் நடுவர் அவர்களே, கனம் பெரியவர் அவர்களே அப்படின்னு சொல்லுவோம். ஆனா வடமொழியில வேதம் பாடுறதுல கனம் பாடுவதுன்னு ஒரு முறை உண்டுங்க. அதனாலதான் ரொம்ப வேதம் படிச்சவங்கள கனபாடிகள் அப்படின்னு சொல்லுவோம். அவங்களுக்கு கனம் பாட தெரியும்னு. சில வரிகளை மாற்றி மாற்றி புரட்டி போட்டு அது பிறகு இது பிறகு இது அப்படின்னு இல்லாம மாற்றி போட்டாலும் பொருள் வரா மாதிரி பாடுவாங்க. அதுக்கு கனம் பாடுவதுன்னு பேரு. இந்த பாட்டையே அப்படிதான் அபிராம பட்டர் எழுதியிருக்கிறாரு. நீங்க வார்த்தையை மாத்தி மாறி பாடி போட்டுங்க, தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியாம் மனம் தரும். இதை மாத்தி போடுங்க, அர்த்தம் அப்படியே தான் இருக்கும். கல்வி தரும், தனம் தரும், தெய்வ வடிவும் தரும், கனம் தரும், அம்பிகை பூங்குழலாள் கடைக்கண்களே. மாத்தி போட்டாலும் அர்த்தம் மாறாது. தெய்வ வடிவும் தரும், கல்வி தரும், தனம் தரும், தளர்வரியாம் மனம் தரும், நல்லனையெல்லாம் தரும். எப்படி மாற்றி மாற்றி போட்டாலும் பொருள் மாறாதபடி வாழ்க்கையில் எவ்வளவுதான் நம்மை துன்பங்கள் புரட்டி போட்டாலும் நம்முடைய மனதுக்குள் அம்பிகையினுடைய அருள் நிரந்தரமாக இருந்து எல்லா சமயத்திலும் காக்கும். கனம் தரும் பூங்குழலாள் அபிராமியின் கடைக்கண்கள். அவருடைய வழிபாடு என்ன? சில பேருக்கு இதனால என்ன பெனிஃபிட், இதனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு சொன்னாதான் அதை நோக்கி வருவாங்க அவங்க. இல்லைன்னா வரவே மாட்டாங்க. என் அம்மனை கும்பிடுப்பா ஆனந்தம், அதெல்லாம் வேணாம், எனக்கு என்ன பெனிஃபிட், எனக்கு இதுல என்ன லாபம், எல்லாத்துலயும் ஏதாவது ஒரு லாபம் இருக்கா? வேடிக்கையா சொல்லுவாங்க, ஊர்ல யார் யாரெல்லாம் திருட்டு பசங்க அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்காகவே ஒரு மிஷினை கண்டுபிடிச்சாங்களாம் சயின்டிஸ்ட்லாம். அந்த மிஷினை கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சா சுத்தி வர அங்கங்கெல்லாம் திருடா இருக்கிறாங்கன்னு கண்டுபிடிச்சிருமா. அந்த மிஷினை கொண்டு போய் யூஎஸ்ல ஒயிட் ஹவுஸ் பக்கத்துல வச்சிருக்கிறாங்க. 10 நிமிஷத்துல 20 திருட்டு பையனா அடையாளம் காமிச்சிருச்சான். அதே மிஷினை கொண்டு வந்து பாரிஸ்ல ஈஃபில் டவர் பக்கத்துல வச்சிருக்கிறாங்க. 5 நிமிஷத்துல அந்த ஏரியால இருக்க 40 திருட்டு பசங்களை காமிச்சு கொடுத்துருச்சு. அந்த மிஷினை கொண்டு வந்து எங்க சென்னையில மவுண்ட் ரோட்ல வச்சிருக்கிறாங்க. 2 நிமிஷத்துல மிஷினே திருடு போச்சு. அதை எடுத்துக்கிட்டு போய் என்னடா பண்ண போற, அதை விடு, அது அடுத்தது, அதை எடுத்துட்டு போய் ஏதோ ஒரு லாபம் இருக்கு, அது போதும் எனக்கு, அதுல ஒரு லாபம் இருக்கு, நான் பாத்துக்கிறேன், அதை நான் ஆஃப் பண்ணிட்டேன்னா போதும், நான் இருக்கிற இடம் வெளில தெரியாது இல்ல. அவன் அப்படி யோசிக்கிறான், டெக்னிக்கலா யோசிக்கிறான். அது படிப்பு தர எஃபெக்ட். அறிவுனால எப்படிலாம் திருட்டுத்தனம் பண்ணலான்றதுக்கு இன்றைக்கு படிப்பு உதவுகிறே தவிர, கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின்னு மேலே செல்வதற்கான ஞானத்தை இன்றைய கல்வி தரவில்லை. கீழே கீழே செல்வதற்குத்தான் கல்வி உதவுகிறது.
சரி, ஒரு 2 மாசத்துக்கு முன்னால் நீங்க ஒரு வருஷம் கூட இருக்கும், நீங்க செய்தி படிச்சிருக்கலாம். கேரளாவில் ஒரு சர்ச்சில் ஒருத்தன் பாம்பு வச்சு சர்ச்சில் வழிபாடு செஞ்சவங்களாம் அப்படியே வெடிச்சு செதறடிச்சு சர்ச்சில் பாம். அந்த பாம் எப்படிடா பண்ண அப்படின்னா அவன் சொல்றான், யூடியூப் பார்த்து தாங்க பண்ண பாம்ன்றான். ஏதோ சுய தொழில் தொடங்குற மாதிரி இவன் யூடியூப் பார்த்து பார்த்து ஒரு பாம் பண்றதுக்கு என்னெல்லாம் தேவைன்னு இவனாவே உருவாக்கி இருக்கிறான். அட பாவி, உன் இன்ஜினியரிங் புத்திய நல்லது பண்றதுக்கு பயன்படுத்திருக்க கூடாதா? பாம் வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுவ. இந்த கல்வி அப்படித்தான். இந்த கல்வி நம்மை இப்படித்தான் பொருளை தேடுகிறவர்களாகத்தான் ஆக்குமே தவிர அருளை தேடுகிறவர்களாக இது ஆக்காது. அதனாலதான் மாணிக்க வாசகர் என்ன பாடுறாரு? கற்றாரை யான் வேண்டேன். எப்பா படிச்சவனா பக்கத்துல வராத, பிஎஸ்டி முடிச்சிருக்கிறியா எங்க ஊருக்கே நீ வராத, வெளியே பிஎஸ்சி எம்எஸ்சினா பக்கத்துல, பிஎஸ்டினா வரவே வராது. கற்றாரை யான் வேண்டேன் கற்பனவும் இனி அமையும். ஓஷோ அருமையா சொல்றார் பாருங்க, the modern education has landed up in the making of guided missiles and misguided men அப்படின்னா. இந்த நவீன கல்வி என்ன ஆக்கி இருக்கிறது? நெறி தவறிய மனிதர்களையும் குறி தவறாது செல்லுகிற ஏவுகணைகளையும் தானே இந்த கல்வி முறை ஆக்கி தந்திருக்கிறது. எப்படி நெறி தவறியவர்கள் குறி தவறாத ஏவுகணைகள், என்ன பிரயோஜனம்? அழிவுல தான் போய் முடியும். ஆனால் அபிராமியினுடைய வழிபாடு, அந்த கல்வி ஞானத்தை நோக்கி நம்மை இழுத்து செல்லும். ஐயா இன்னும் ஒன்னு சொல்லி நிறைவு செய்யலாமா? ஒன்பதாங்க போகுது. ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு அது. சுந்தரி எந்தை துணைவி என் பாசத்தொடரையெல்லாம் வந்தரி, சிந்துர வண்ணத்தினால் மகிஷன் தலைமேல் அந்தரி நீலி அழியாத கன்னிகை ஆரணத்தோன் கம்தரி கைத்தலத்தாள் மலர்த்தாள் என் கருத்தனவே. அம்மனுடைய சொரூபத்தை அப்படியே வர்ணிக்கிறார். அவ எப்படி இருக்கிறாளாம்? பார்க்கறதுக்கு பேர் அழகோடு அபிராமி இருக்கிறாள். சுந்தரி, அதிசயமான வடிவுடையாள், லப்தா அதிசய சர்வாங்க சௌந்தர்யா அப்படின்னு லலிதா திரிசதியில வரும். அவ்வளவு அழகாக இருக்கிறாள். அது அழகுன்னா வெறும் புற அழகு, தோல் அழகு, அந்த மாதிரி லோயர் லெவல் கிடையாது. அம்பாளுடைய அழகு பேர் அழகு. இப்பதான் சிகப்பு அழகு கிரீம் அப்படின்னு வச்சிருக்கிறான். நீங்க என்ன நிறமா இருந்தாலும் அந்த கிரீமை பூசிக்கிட்டா சிகப்பா ஆயிரலாமா? ஏன்னா சிகப்பா இருக்கிறது தான் அழகா. அவங்க கொண்டு வந்து இங்க வைக்கிறான், அதை பூசிக்கிட்டா சிவப்பாங்களாம். உண்மையிலேயே அதை பூசிக்கிட்டு யாராவது சிவப்பாக முடியும்னா நீ உன் கம்பெனி கிரீமை கொண்டு போய் ஆப்பிரிக்காவில் விற்பனை செஞ்சு அங்க ஒரு பொண்ணை சிவப்பா மாத்தி காட்டு, ஒத்துக்கிறாங்க.
என்ன செவப்பழகு! இதை படிச்சுட்டு எத்தனை கல்லூரி மாணவிகள் தேவையில்லாம அதை வாங்கி மூஞ்சில பூசிக்கிட்டு கண்ட கெமிக்கல்லாம் முகத்துல போத்துக்கிட்டு, என்ன நிறம் கொஞ்சம் கம்மியா இருந்தா இப்ப என்ன குறைஞ்சு போச்சு? சிவப்பா இருந்தா என்ன பத்மஸ்ரீ கிடைக்குமா, பத்மபூஷன் கிடைக்குமா? ஒண்ணும் இல்லை. அவர்களுடைய விற்பனைக்காக தேவையில்லாம இந்த எண்ணத்தை. எங்க பக்கத்து வீட்டுல ஒரு பாட்டிமா சிவப்பா அவனோடதுக்காக அந்த அம்மா கிரீமை வாங்கி மூஞ்சில பூசிக்கிட்டு அது இன்னும் கருப்பாயிடுச்சு. அப்புறம் தான் தெரியுது என்ன ஆச்சு பாட்டிமானா, அது தலைமுடியை கருப்பாக்குறதுக்காக போடுற கிரீமு. அது முடிய கருப்பாகிறதுக்கு போடுற கிரீம் மூஞ்சில போட்டு மூஞ்சி இன்னும் கருத்து போச்சு. தேவையா இது? குணங்களால் இவள் சுந்தரி, குணங்களால் சுந்தரி, அவ்வியாஜ கருணாமூர்த்தி. ஆஹா, அம்பாளுக்கு ஒரு நேம், திருப்பெயர் லலிதா சகஸ்ரநாமத்தில் அவ்வியாஜ கருணாமூர்த்தி. அதான் காரணமே இல்லாமல் கருணை செய்யக்கூடியவள். இவன் நல்லவனா, இவன் கெட்டவனா, இவன் படிச்சவனா, அதெல்லாம் பார்க்கறதே இல்லை. என் குழந்தை கஷ்டப்படுறான், என்கிட்ட வந்து கேட்டுட்டான், அவனுக்கு நான் கொடுத்துட்றேன், அவ்வளவுதான். அவனுக்கு தகுதி இருக்கான்னு பார்க்க மாட்டான். அவ்வியாஜ கருணாமூர்த்தி, கருணை தருகிறவள். ஞானதாயினி, ஞானம் தருகிறவள். மோட்சதாயினி, மோட்சத்தை தருகிறவள். இந்த குணங்கள் வேறு யாரிடத்தில் கிடைக்கும்? சிவபெருமான் கூட கொஞ்சம் சோதனையெல்லாம் செஞ்சுட்டு தான் அருள் செய்வார். எங்க அம்மா எந்த சோதனையும் வைக்க மாட்டா. அவகிட்டக்க வந்துட்டாலே உனக்கு என்ன வேணும்னு நீ சொல்றதுக்கு முன்னாலேயே உனக்கு தரக்கூடியவள் அல்லவா, கேட்காமலேயே தருகின்றவள். கார்மேகம் என்னுடைய தாய். அப்படிப்பட்ட இயல்புகளால் அவள் அழகி, சுந்தரி, பேரழகு வாய்ந்தவள்.